ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியான மகர ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த சனீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாப்ல. ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஏழரை வருஷமா வந்து தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, வீட்டுல வீண் விரய செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, இது போல பல துயரங்களை நீங்க வந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. ஆனா இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முடிஞ்சிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவா நிறைய விஷயங்கள், அதிர்ஷ்டமான செயல்கள் நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குருவுடைய பார்வையில இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும். பொருளாதார ரீதியான உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். ராசிநாதன் வந்து மூன்றாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான செயல் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். அதிர்ஷ்டமான ஒரு சில செயல்கள் உங்களுக்கு நடக்க போகுது. பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை உயரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி குரு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை பாக்குறது அப்படிங்கிறது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கும். குடும்பஸ்தானாதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேரு, புகழ், தனஸ்தானங்கள் உயரக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது இது வரைக்கும் தேவையில்லாத வீண் செலவுகள் அப்படிங்கிறது குறைந்து சேமிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல வருமானங்கள் பெருகக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாப்புல. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறாப்புல. மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து கிரகங்கள் அங்க இருக்கிறாப்புல. சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு, இந்த கிரகங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் வலுத்து போய் இருக்குது அப்படின்னு சொல்றது. அதாவது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். இளைய சகோதர ஸ்தானத்தால வந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது அவங்களால ஒரு சில மனஸ்தாபங்கள் அப்பப்ப வரக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சிறுதூர பயணங்கள் மூலமான நன்மை ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு.
நான்காம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள் இருக்கிறாப்புல. மூன்றாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து நீசம் அடைகிறாப்புல. பொதுவா சுகஸ்தானாதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய நிலை இந்த மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். தாயார் ஸ்தானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடு வர்றது, மனஸ்தாபங்கள் வர்றது, இது போல சூழ்நிலையும் ஏற்படும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மின் சாதன பொருட்கள் அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படுறது. அதனால வீண் விரய செலவு இது போல விஷயமும் ஏற்படும். பொதுவா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைந்து ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். ஒரு பக்கம் குருவுடைய பார்வை இருந்தாலும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராசியும் பார்க்கறாப்புல, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கறதால பேசக்கூடிய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் கவனமா, பொறுமையா, நிதானமா பேசுறது நல்லது. தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, இது போல விஷயங்கள் வேண்டாம். முடிந்த வரைக்கும் நாவடக்கம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா தேவைப்படக்கூடிய சூழல் இருக்கு. ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறாப்புல, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால, அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி உச்சம். ஐந்தாம் அதிபதி பொதுவா உச்சம் அடைந்துச்சு அப்படின்னாவே குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தெய்வ நம்பிக்கை உருவாகிறது, ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே போன்று பிரிந்த காதலர்கள் கூட இந்த மாதத்துல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலை ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் மலர்றது, பழைய காதலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் சந்திக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். மீண்டும் ஒண்ணு சேர்ந்து அது திருமணம் வரையும் செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா காதலர்களுக்குள்ள அப்பப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகள், ஒரு சில சண்டை சச்சரவு வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரிவு நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காதலர்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை ஏற்படும், மகிழ்ச்சியா செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில உங்களுக்கு இருக்கு. ஆறாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு, கடன், நோய் நொடி, பகை இது போல விஷயங்கள் குறைந்து வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது போல விஷயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான முறையில ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பெரிய மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்காது, பணி சுமை அப்படிங்கிறது இருக்காது, வேலை பளு அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்பாலினத்தவரும் பார்த்து கவனமா பேசுறது நல்லது. பிரிந்த கணவன் மனைவி கூட மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலையும் ஏற்படும். அப்படி ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால யாராவது ஒரு நபர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரையும் மூன்றாம் இடத்துல பதினான்கு நாட்கள் இருக்கிறாப்ல. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து சுகஸ்தானத்துல உச்சம் அடைகிறாப்ல. பொதுவா எட்டாம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த மாதத்துல வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போகணும். பல நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அதே பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் உச்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்க எட்டாம் அதிபதி உச்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தினாலும், ஆனா சூரியனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாவது பார்வையை பத்தாம் இடத்தை பாக்குறாப்ல. பத்தாம் இடத்தை பாக்குறதால வந்து பாத்தீங்கன்னா அரசு பணி இல்ல அரசு சார்ந்த துறையில வேலை பார்க்கறது, இல்லைன்னா அரசு சார்ந்த துறையில கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறது, இல்லைன்னா அரசியல்வாதி அவர், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அரசு பணிக்காக நான் பல வருஷமா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ணீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துல ஏதோ உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போன்று உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி வலிமையா இருந்துச்சு அப்படின்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல நிலையும் ஏற்படும். தொலைதூர பயணங்கள் மூலமான நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அந்த ஒன்பதாம் அதிபதி வந்து புதனை பொறுத்த வரைக்கும் நீச நிலையில இருந்தாலும் நீச பங்கம் அடைகிறாப்புல ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும். பொதுவாக ஒன்பதுல கேது இருந்து ஒன்பதாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது தந்தை மூலமான விரய செலவுகள், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுறது, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான விஷயத்தினால ஒரு பாதிப்புகள் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உயர் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, நான்காம் அதிபதி உங்களுக்கு நீசம், ஒன்பதாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறதால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா, கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க படிக்கிறது ரொம்ப நல்லது. கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்துறதால ஒரு சில விஷயங்கள் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல உச்சம் அடைகிறாவுல பொதுவா. ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பை உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படுத்தும். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், நல்ல காசு பண புழக்கம் ஏற்படுத்துறது, ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு சிறப்பா செயல்படுறதால வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமான நிகழ்வு இந்த மாதத்துல நிறைய நடக்க போகுது. நீங்க எது சம்பந்தமா நீங்க ஆசைப்படுறீங்களோ, எது சம்பந்தமா நீங்க முயற்சி பண்றீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. லாபஸ்தானாதிபதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாப்புல பொதுவா லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் வந்து அங்க நீசம். இந்த மாதத்துல பெருசா உங்களால சேமிக்க முடியாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை நீங்க வீண் விரய செலவுகள் நீங்க பண்ணிடுவீங்க, சுப செலவுகள் பண்ணிடுவீங்க அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதே போன்று மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் பெரிய ஒரு நட்புறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதே போல தொலைதூர பயணங்கள் மூலமான ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்படுறது, காசு பணங்கள் விரயங்கள் ஏற்படுறது, இது போல விஷயங்கள் ஏற்படும். அதே போன்று பன்னெண்டாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாப்புல பொதுவா. விரயஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக அதிகமா விரய செலவுகள் ஏற்படுத்துறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, இது போல விஷயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதன் செவ்வாய் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நீச நிலையில இருக்கிறதால செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போன்று சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு பண்றது மேலும் சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.